நமக்காக மருமக உளுந்த வடையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா, சாப்பிடுவோம்.
மா சாப்பிடாதம்மா.
என்னடா? ஆமா, உனக்கு எப்ப பாரு சாப்பிடாதன்னு வந்து புடி தின்ட்டு போடுவ.
மா, உன் மருமக அதுல ஏதோ கலக்கி வச்சிருக்காம்மா.
என் மருமகளை பத்தி அப்படிலாம் சொல்லாதடா. என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும், நான் சாப்பிடுறேன், என்ன நடந்தாலும் நடக்கட்டும் போ. ஐயோ தம்பி கௌதமே,
ஏம்மா என்னம்மா காலையில தான் நல்லா கம்பீரமா இருந்தா இப்ப நம்ம இப்படி நோஞ்சா மாதிரி இப்படி வந்துட்டு இருக்க, என்னம்மா ஆச்சு?
டே நீ ஏன்டா அதை கேக்குற? காலையில இருந்து நான் பாத்ரூம்ல தாண்டா இருந்தேன்.
ஏம்மா அப்படி என்னதான் சாப்பிட்ட?
டே நான் அப்படி என்னடா சாப்பிட்டேன்? காலையில உன் கண்ணு முன்னாடி தாண்டா அந்த உளுந்த வடைய சாப்பிட்டேன், அதுதான்டா சாப்பிட்டேன்.
நான் அப்பவே சொன்னேன், அந்த வடையில உன் மருமக ஏதோ கலந்துட்டு இருந்தாமா, வேணாமா சாப்பிடாதுன்னு சொன்னா நான் தான் பார்த்தேன்ற. எங்க இது ஒன்னா ரெண்டாமா அது?
ஐயோ எனக்கு கண்ணெல்லாம் மொய் மொயின்னு தெரியுதுடா.
கண்ணெல்லாம் ஆ அப்புறம் என்ன உன் கண்ணை லொல்ல கண்ணா போச்சு, ஏதோ நான் பார்த்தேன்றது வேற.
அவ அப்படிலாம் செய்ய மாட்டான் நம்பி இருந்தேன்டா, இப்படி செஞ்சுட்டாளடா. இவளுக்கு வசமா நம்ம வச்சு ஏதாவது செஞ்சாதான்டா அவ சரி வருவா.
நீ உன் மருமக மேல இருந்த நம்பிக்கை எடுத்து சாப்பிடல, விச்சு விட்டா நான் சாப்பிட்டேன்னு சொல்லி நீ எடுத்து சாப்பிட்ட. கடைசியில பாத்தியா என்ன ஆயிடுச்சுன்னு உனக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுதான் என் பொண்டாட்டி உனக்கு சாப்பாட்டுல ஏதோ கலந்து விட்டா.
கலந்துட்டால, அடுத்து நான் பாத்துக்கிறேன். டேய் அதெல்லாம் பரவாயில்லடா, எனக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வாடா முத.
ஆஹ் நீதான் மருமக சுட்டதை பார்த்தல, நான்லாம் போக முடியாது, உன் மருமகளை போய் வாங்கிட்டு சொல்லு.